மக்களே வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பனங்கருப்பட்டி. பனங்கருப்பட்டியையும் நிலக்கடலையும் சேர்த்து அம்மியில் அரைச்சி அதை ஒரு உருண்டை பிடிச்சி ஒரு சாப்பிடக்கூடிய பழக்கம் சின்ன வயதில் நான் அதிகமாக சாப்பிட்ருக்கேன். அப்படி ஆனால் அதோட சுவை வந்து ரொம்ப சொல்ல முடியாது, ரொம்ப தித்திக்கும். நம்ம சாதாரண கடலை மிட்டாய் சாப்பிடுவோம். கடலை மிட்டாய் வந்து நாட்டு சர்க்கரையில் சர்க்கரை சேர்த்து செஞ்சுருப்பாங்க. அந்த இனிப்பு இல்லாமல் அசலான நம்ம பனங்கருப்பட்டியை மட்டுமே சேர்த்து கடலையை வந்து நிலக்கடலையை வறுத்த கடலையை அம்மியில் வச்சு அரைச்சி அதை நம்ம சாப்பிடும்போது அது இதோட சுவை வந்து ரொம்ப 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 நம்ம நினைவில் தேங்கி கிடக்கும், மறக்கவே முடியாது. எவ்வளோ ஆண்டு ஆனாலும் இந்த கருப்பட்டி நிலக்கடலை சேர்த்து நம்ம அரைச்சி சாப்பிட்ட அந்த ஒரு நினைவு, என்னோடய சிறு வயதில் நான் சாப்பிட்ட அந்த ஒரு அனுபவம், மீண்டும் அதை ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன், பாருங்கள். ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, கடி சாப்பிடு.
சாப்பிடு. கடி கடி கடி. ஆ ஆ
சமையல் நல்லா இருக்கா? எப்படி இருக்குமா?
நல்லா இருக்கு.
ம்
சூப்பரா இருக்குன்னு சொல்லு சாமி.
ம்
வாயை வச்சு சொல்லு.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா?